Welcomes to Pavi's Pantry. Evening பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின் போது இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுங்க. நிஜமாகவே ரொம்ப ஹெல்த்தி மட்டும் இல்லைங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போல எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஒரு பேன் வச்சு நான் ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. நான் திக்கான அவல் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பேப்பர் அவல் இருந்தால் பேப்பர் அவல் எடுத்துக்கோங்க, இல்லை சிகப்பு அவல் இருந்தாலும் ஓகே, எதுனாலும் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துப்போம். ஃபஸ்ட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, அப்போ தான் நல்லா வந்து கருகாமல் வரும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சால் போதும். நீங்கள் இப்படி கையில் எடுத்திங்கன்னா இப்படி வந்து உடையிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இப்போ அதே பேனில் அரை கப் பொட்டுக்கடலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி. உங்களுக்கு பாதாம் முந்திரி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கும்போது இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும், அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இது கூட கால் கப் நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சும்மா லேசாக மட்டும் வறுத்துக்கோங்க அதை. இல்லை உங்கள்கிட்ட வறுக்காத வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் வறுத்தும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி இதை ஆற வச்சுருவோம். இது ஆறுற கேப்பில் நம்ம வறுத்து வச்சுருந்த அவலை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு ஆகணும். இப்போ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போது இதையும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ இதில் முக்கால் சப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதில் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் இடித்து கரைச்சி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும். நான் நாட்டு சக்கரைன்றதுனா நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோங்க, நல்லா சலசலன்னு. இதுக்கு பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா கொதிச்சதுன்னா போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அவல், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிச்சு வச்சுருந்த நம்ம வேர்க்கடலை அந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கைவிடாமல் கிளறணும்.
நல்லா இப்படி திரண்டு வர அளவுக்கு கிண்டிக்கோங்க. நீங்கள் இது கூட விருப்பப்பட்டால் தேங்காய் துருவி சேர்க்கறனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். பட் ஆனால் இன்றைக்கி நான் தேங்காய் போடாமல் செஞ்சுருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுனால. நீங்கள் தேங்காய் போடுறதா இருந்தால் தேங்காய் வறுத்து தாங்க சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எடுத்திங்கன்னா கையில் நல்லா இப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பர்ஃபியை வந்து கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது ஒரு மோல்டிங் பேனில் நான் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக முந்திரி திராட்சை அப்படி அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் துருவி சேர்த்துக்கிறனாலும் சரி, இல்லை தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறனாலும் ஓகே. நம்ம எடுத்தோம் இல்லைங்களா அவல்து, அதை அப்படியே இதுக்குள்ளே போட்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கப் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் ஸ்பேட்ச்லாம் வச்சு பண்ணாலாம் அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காது. நல்லா ஈவனாக இருக்கிறதுக்கு நல்லா இப்படி வச்சு அழுத்தம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து செட் பண்ணிடுவோம். கார்னர்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சமப்படுத்திக்கிட்டே வந்துக்கலாம். நீங்கள் லட்டு பிடிக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாங்க. நான் பர்ஃபி மாதிரி கட் பண்ணுறதுனால தான் நான் மோல்டிங்கில் போட்டிருக்கேன். அதில் எல்லா பக்கமும் ஒரே அளவாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் விட்டோனாலும் இது வந்து இறுகிடும் அவலுக்கு. இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு வேணுன்ற ஷேப்பில் நம்ம கட் பண்ணிப்போம். இப்போது சூப்பராக செட் ஆயிடுச்சு. இப்போது ஒரு கத்தி வச்சு சைடெல்லாம் இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மோல்டு அப்படியே தட்டி எடுத்துருவோம். சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போது நம்ம இதை கட் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்குங்க கட் பண்ணுறதுக்கே.
செம சூப்பராக சாஃப்டாக இருக்குது. அப்படியே புடுறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் உடைக்கிற அளவுக்கு நிஜமாவே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பசங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவளை வச்சு இப்படி ஒரு பர்ஃபி செமையாக இருக்குது. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.